ஹலோ, அவர் உள்ளே ட்ரெஸ் மாற்றினாருங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கால் பண்ணுறீங்களா? இது கோவிந்தோட குரலாச்சே. கோவிந்த், கோவிந்த், என்னம்மாச்சு? அம்மா, நான் இப்போ கோவிந்தோட குரலை கேட்டேன். என்னம்மாச்சு? எப்போ பாரு கோவிந்த் கோவிந்துன்னு அவன் நினப்பிலே உனக்கு பிரம பிடிச்சிருக்கான். நீ தான் அவனை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க. அவனுக்கு உன் மேலே கவலை இருந்தா இந்நேரம் உன்னை தேடி வந்திருப்பான்ல. ஏம்மா, இனிமேல் அவன் வரமாட்டாம்மா, புரிஞ்சுக்கோ. இல்லை மேடம், நான் கோவிந்தோட குரலை கேட்டேன். ஓ, நீ கோவிந்தே நினச்சிட்ருக்க. அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச? பிரகாஷை மேரேஜ் பண்ணிக்கணும் ஏன் நீ முடிவெடுத்த? 4 பேருக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறதுக்கு இந்த மேரேஜுக்கு நீ ஒத்துக்கிட்ட? அம்மா, கோவிந்த் இனிமேல் வரமாட்டான். இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு பிரகாஷ் உன்னை நல்லா பார்த்துப்பான். ஆ, போகலாம். என்னாச்சு? பொண்ணு அழுதுட்டுருக்கு. இல்லை, அதெல்லாம் யூஸ்ஃபுல் சென்டிமெண்ட்டு தான். 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுவான். வாமா. கோவிந்த், கோவிந்த், யார் கோவிந்த்? போடா கோவிந்த். நீ பொய் தானே சொல்கிற? நீ தான் என்னோட கோவிந்த். பாருங்க, நீங்கள் யாரோ நினச்சி என்ன கோவிந்த் சொல்கிறீங்க. என் பேர் கோவிந்த் கிடையாது, மூர்த்தி. நீ என்னை ஏமாற்ற முடியாது. என்ன பேர்னாலும் வச்சுக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீ தொட்டா தெரியும், பேசினா தெரியும். என்னோட கோவிந்த். எப்படி கோவிந்த் உன்னால் மட்டும் இப்படி முடியுது? ஏன் கோவிந்த் என்னை ஏமாற்ற பார்க்குற? ஐயோ, என் பேர் கோவிந்த் இல்லைங்க, மூர்த்தி. வாங்க, உங்களுக்கு கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு. இல்லை, எனக்கு வேறு யார் கூடவும் கல்யாணம் நடக்க போகுது. எப்படி கோவிந்த் உன்னால் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு சொல்லு? எனக்கு அடுத்தவன் கூட ஒரு கல்யாணம். சரிங்க, என் பேர் கோவிந்து தான். இப்போ அதுக்கு என்ன? கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு உள்ளே போங்க. கோவிந்த், கோவிந்த், எப்படி கோவிந்த் உன்னால் இப்படி பேச முடியுது? நேற்று வரைக்கும் நான் உன்னை காதலிச்சேன், இப்போ இன்னொருத்தனுக்கு என்னை பொண்டாட்டியாக சொல்கிறியே, எப்படி கோவிந்த் என்னால் முடியும்? நான் உங்களை காதலிச்சேன்னா? என்ன பேசுகிறீங்க? அப்பா பாவம் வயசானவர், அவர் இறந்து போயிட்டாரு. உங்களுக்கு கண்ணு தெரியலை. ஒரு ஃப்ரெண்ட்லியாக நான் ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான். அதை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு உள்ளே போங்க. எல்லார் முன்னாடியும் உன்னால் சொல்ல முடியலை அதானே நீ பொய் சொல்கிற? நீ பொய் சொல்கிற கோவிந்த். இங்கே உங்களை கையெடுத்து கும்பிடுறேங்க. இன்றைக்கி உங்களுக்கு என் ஃப்ரெண்டுக்கும் மேரேஜ், தயவு செஞ்சு உள்ளே போங்க. ஏய் மூர்த்தி, என்ன ஃபோட்டோ இது? நீ நல்லா இந்த பொண்ணு கூட நல்லா சுற்றிட்டு இப்போ ஒரு பணக்கார பையன் கிடைச்சும் என் பையனுக்கு மேரேஜ் பண்ண பார்க்குறியா? நோ, இனிமேல் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன். புத்திசாலித்தனமாக நீ நடந்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி என்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் ஆட்டையை போட்டலான்னு பார்க்குறீங்களா ரெண்டு பேரும்? நான் ஒத்துக்க மாட்டேன்.